சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து 2.5 ஆண்டுகள் கடந்துள்ளது என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து 2.5 ஆண்டு கடந்துள்ளது. இந்த போர் குறித்து இந்தியா கவலை தெரிவித்து வருகின்றது. இரு நாடுகளும் போரை கைவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வலியுறுத்தி வருகின்றது. இது தொடர்பாக இரு நாட்டு தலைவர்களிடமும் பிரதமர் மோடி நேரிலும் வலியுறுத்தினார். இதற்கிடையில் இத்தாலியில் கடந்த ஜூன் மாதம் பிரதமர் மோடியை சந்தித்த ஜெலன்ஸ்கி அவரை உக்ரைன் வருமாறு அழைப்பு விடுத்தார். இதை பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டார். அதன்படி போலந்து, உக்ரைன் நாடுகளுக்கு பிரதமர் மோடி பயணம் மேற்கொண்டார். இதற்காக கடந்த 22ஆம் தேதி புறப்பட்டு போலந்து சென்ற அவர் அங்கே 2 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து ரயில் மூலமாக உக்ரைனுக்கு சென்றார். அங்கு உக்ரைன் அதிபரை சந்தித்து பேசினார். உக்ரைன் அதிபருடனான சந்திப்பின் போது பிராந்தியத்தில் அமைதி திரும்ப இந்தியா உதவும் என்று உறுதியளித்தார். இந்த நிலையில் போலந்து மற்றும் உக்ரைன் பயணத்தை நிறைவு செய்து பிரதமர் மோடி இன்று டெல்லி திரும்பினார். தனி விமானம் மூலம் டெல்லி பாலம் விமான நிலையம் வந்து பிரதமர் மோடியை அதிகாரிகள் வரவேற்றனர். இந்தியாவிற்கு நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கருவிகள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாயிஸ்ட் ஆஸ்டின் அழைப்பின் பேரில் ஆகஸ்ட் 23 முதல் 26 வரை 4 நாட்கள் பயணமாக இந்திய பாதுகாப்பு துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இந்தியாவிற்கு நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கருவிகளை விற்க அமெரிக்கா ஒப்பு கொண்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இந்த விற்பனையை அங்கீகரித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தில் AN-SSQ 53G, AN-SSQ 62F மற்றும் AN-SSQ 36 ஆகிய நீர்மூழ்கி எதிர்ப்பு சோனோபாய் கருவிகள் இந்தியாவிற்கு விற்கப்பட உள்ளது. இந்திய எல்லையில் சீன ஆதிக்கம் அதிகரித்து வருகின்ற நிலையில் இந்த கருவிகள் இந்தோ பசிபிக் கடற்பகுதியில் இந்தியாவின் பாதுகாப்பு திறனை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ராஜ்நாத் சிங்கின் இந்த பயணம் இந்தியா அமெரிக்கா இடையிலான விரிவான உலகளாவிய பாதுகாப்பு கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனாவில் கனமழை 11 பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. வடகிழக்கு சீனாவின் லியோனிங் மாகாணத்தில் உள்ள ஹீலூடாஃப் நகரில் பெய்த கனமழையால் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். சமீபத்தில் பெய்த கனமழையால் ஹீலூடாவோவில், குறிப்பாக நகரின் ஜியான்சாங் கவுண்டி மற்றும் சுய்சோங் கவுண்டியில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த கனமழைக்கு இதுவரை 11 பேர் உயிரிழந்தனர். மேலும் 14 பேர் காணாமல் போயுள்ளனர். அவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் கனமழையால் 100 கோடிக்கும் அதிகமான சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
பாகிஸ்தான் மத்திய வங்கி இந்த ஆண்டு இறுதிக்குள் புதிய பாலிமர் பிளாஸ்டிக் ரூபாய் நோட்டுகளை அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தற்போதுள்ள ரூபாய் நோட்டுகளின் பாதுகாப்பு தன்மையை அதிகரிக்க கோலோகிராம் அம்சங்களை சேர்க்க திட்டமிட்டுள்ள பாகிஸ்தான் மத்திய வங்கி ரூபாய் நோட்டுகளின் வடிவமைப்புகளை மாற்றி பாலிமர் பிளாஸ்டிக் ரூபாய் நோட்டுகளை இந்த இறுதியில் அறிமுகப்படுத்த இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய பாதுகாப்பு அம்சங்களுடன் மறுவடிவமைப்பு செய்யப்படும் ரூபாய் நோட்டுகள் வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் புழக்கத்திற்கு வரும் என வங்கி மற்றும் நிதித்துறை செனட் குழுவிடம் பாகிஸ்தான் ஸ்டேட் வங்கி ஆளுநர் ஜாமில் அகமது தெரிவித்துள்ளார். மேலும் புதிய ரூபாய் நோட்டுகள் 10, 50, 100, 500, 1000 மற்றும் 5000 மதிப்புகளில் வெளியிடப்படும் என்று கூறப்படுகின்றது. பழைய ரூபாய் நோட்டுகள் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு புழக்கத்தில் இருக்கும் என்றும் படிப்படியாக அவை மத்திய வங்கியால் நீக்கப்படும் என்றும் வங்கி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கூடுதலாக புதிய பாலிமர் பிளாஸ்டிக் நோட்டுகள் ஏதேனும் ஒரு மதிப்பில் மட்டும் தற்போது வெளியிடப்படும் என்று மக்களிடையே கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து மற்ற மதிப்புகளிலும் அவை வெளியிடப்படும் என்று ஆளுநர் கூறினார். தற்போது உலகம் முழுக்க 40 நாடுகள் பாலிமர் பிளாஸ்டிக் ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்தி வருகின்றன. பிளாஸ்டிக் ரூபாய் நோட்டுகளில் கள்ள நோட்டுகள் தயாரிப்பது கடினம் மற்றும் அதன் மேம்பட்டு ஹாலோகிராம் பாதுகாப்பு அம்சங்களால் பல நாடுகளில் வரவேற்பை பெற்றுள்ளது. முதன் முதலாக ஆஸ்திரேலிய அரசு 1998ஆம் ஆண்டில் பாலிமர் பிளாஸ்டிக் ரூபாய் நோட்டுகளை அறிமுகப்படுத்தியது. மோக்சின் அசீஸ் உள்ளிட்ட சில செனட் குழு உறுப்பினர்கள் உயர்ந்த மதிப்புள்ள நோட்டுகள் ஊழலை எளிதாக்குகிறது என்ற வாதங்கள் வைத்த போதிலும் 5000 நோட்டினை ரத்து செய்ய எந்த திட்டமும் இல்லை என்று கவர்னர் அகமது உறுதியாக தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விரையும் சீன கப்பல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. சீன கடற்படைக்கு சொந்தமான பொலன் என்ற கப்பல் இம்மாதம் இறுதி வாரத்தில் இலங்கைக்கு வரவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை, வியட்நாம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளுடன் கடற்படை ஒத்துழைப்பை கட்டியெழுப்பும் நோக்கில் இந்த கப்பலின் வருகை அமையவுள்ளது. சீனாவின் வடகிழக்கில் உள்ள டேலியன் மாகாணத்திலிருந்து தனது பயணத்தை குறித்த கப்பல் ஆரம்பித்து உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. 85 மீட்டர் நீளமும் 11 மீட்டர் அகலமும் கொண்டு இந்த கப்பல் பயணிக்க கூடியது. 50 கடற்படை கேடட்களும் ஒரே நேரத்தில் பயிற்சி அளிக்கும் வசதியும் உள்ளது. கடற்படை அதிகாரிகளிடையே தொழில்முறை திறன்களை வளர்ப்பது மற்றும் பிற நாடுகளின் கடற்படைகளுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது மற்றும் பொதுவான எதிர்காலத்துடன் கடல் நடவடிக்கைகளை தொடங்குவது இந்த விஜயத்தின் நோக்கமாகும் என்று கப்பலின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த கப்பல் தனது பயணத்தின் போது ஹாங்காங்கில் தொழில்நுட்ப வசதிகளை பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் அமெரிக்காவின் 3 நாசகாரி கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்திற்கு வந்து சென்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.